பேசாம நிக்கணும். எதுவும் பேசுனேன் தூக்கி பீரோக்குள்ள போட்டுருவோம்.
அதெல்லாம் தொடக்கூடாது, திட்டுவாங்க.
அதனால உனக்கு மாதிரி வாய்.
என்ன லைவா?
வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேருக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ZENMART ஃபர்னிச்சரோட ஐந்தாம் பாகத்தில் 12வது மாத பரிசு பார்க்க இருக்கோம். 12வது மாத பரிசு பார்த்தீங்கன்னா 5 கிராம் செயின் பார்த்தீங்கன்னா 2 நபர்களுக்கு காத்திருக்கு. 5 கிராம் செயின் 2 நபர்களுக்கு. வழக்கம் போல சொல்ற சில விஷயங்கள் தான். இந்த அந்தந்த டேட்டுக்குள்ள பணம் கட்டிடுங்க. 20ஆம் தேதி குழுக்கள் தான் 15ஆம் தேதி பணம் கட்டிடுங்க. ஒரு 2 நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். 17 18 தேதிக்குள்ள பணம் கட்டிடுங்க. அந்தந்த டீலர் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்குள்ள டீட்டெயிலை கொடுத்துருங்க. தயவு செய்து நீங்க டீட்டெயில் கொடுக்க டிலே ஆச்சுன்னா அடுத்த நாள் குழுக்கள் நடத்துறதுக்கும் டிலே ஆகும். அந்த ஃபாஸ்டா வர வைக்கிறது, குழுக்கள் நடத்தணுமேங்கிற வேகத்துல வேலை பார்க்குற மக்கள் வந்து கம்பெனில இருந்து வர வைக்க தவறிட்டாங்க, ஏதாவது ஒரு நம்பருக்கு வர வைக்க தவறிட்டாங்க, அது வந்து ப்ரைஸாக விழுந்துருச்சு, அப்போ வந்து கம்பெனி ப்ரைஸ் இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு கம்பெனி பொறுப்பெடுத்துக்க மாட்டோங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து உள் பின்னாடி இருக்க கண்டிஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குழுக்கள் வந்து 15 மாதம் திட்டம், 15 மாத திட்டங்கள் 500 நபர் சேர்ப்போம். 500 பேருக்குமே கம்பல்சரி பரிசு.
எங்க
முதல்ல இருந்து பேசுமா கரெக்டான பேசுமா?
சாப்பாடுக்குள்ள விழுந்துருச்சு.
இதுல இருக்கிறது என்ன?
நீ பொரியல்ல மாதிரி இருக்காது என்ன அப்பளம் மாதிரி அப்பளம் மாதிரி
அது குலுக்கு சீட்டு. தூக்கப்படா யாபத்திலே,
அப்பளம் மாதிரி
தூக்கப்படா யாபத்திலே இருக்கிறீங்க.
உலையா அப்பளம் மாதிரி இருக்கு எனக்கு.
ஆ.
கொலையாதாது கொலையாது. இந்த மிட்டாய் பாரு.
ஆரம்பி.
ஃபர்ஸ்ட் இருந்தா
இல்லை இல்லை, வேலையில்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உள்ள 500 நம்பருமே எழுதி உள்ள ஃபர்ஸ்ட் மந்தே உள்ள வச்சிருவாங்க. ஒவ்வொரு மாசமும் எடுக்கிறதும் மற்ற விஷயங்களும் கிடையாது கிடையாது. இதுல இருந்து யார் யார் ப்ரைஸ், எந்தெந்த மாசம் ப்ரைஸ், எத்தனை ப்ரைஸோ அது வெளியில போயிட்டே இருப்பாங்க. மீதி இருக்க நபர்கள் பார்த்தீங்கன்னா 15 மாதமும் குழுக்கள் தான். 500வது பரிசுமே குழுக்கள் வரையும் தான் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதி காலையில குழுக்கள் நடக்கும். அது ZenMart furniture, ZenMart VIA அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல லைவ் கிடைக்கும் உங்களுக்கு.
என்னடா அது? என்ன இருக்கா?
இடம் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் கடை குமரமலையில வந்து குழுக்கள் நடக்கும்.
என்ன இருக்காதா? இல்லடா, என்னடா?
அதே மாதிரி தான் 3 மாசம் தொடர்ச்சியா பணம் கட்ட தவறிட்டீங்க அப்படின்னீங்கன்னா குழுக்கள்ல இருந்து நீக்கப்பட்டுருவீங்க.
சாப்பிட எழுதிட்டாடா?
அந்த நம்பர் யாருக்கு கேட்குறாங்களோ அவங்களுக்கு மாறிடும் அந்த நம்பரு, சரிங்களா?
தூக்கி எழுதிட்டியா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் கட்டிட்டே வந்துடுவீங்க. ஒரு 5 மாதத்துக்கு மேல பணம் கட்டிட்டு பாதியிலே விட்டுடுவீங்க. அப்படி விட்டுட்டீங்கன்னா பணமா திரும்பி தர மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு ப்ரைஸு விழுகும் பொழுதும் அந்தந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் நீங்க கொடுத்து தான் எடுத்துட்டு போகணுங்கிறதையும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த காசு உங்களுக்கு தானா? பாதியில கட்டாம விட்டா அந்த காசை கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி விழுந்துச்சுன்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸு உங்க பேர்ல தான் பதிவு பண்ணணும்.
அவங்க இல்லடா.
என்ன வண்டி விழுகுதோ அதோட எக்ஸோரூம் காஸ்ட் என்னவோ அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து கட்டிடுவாங்க. அதோட ஆர்டிஓ இன்சூரன்ஸும் உங்க பேர்ல பதிவு பண்ணி எடுத்துட்டு வரணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நகைகள் விழுந்துச்சுன்னா நகைகள் வச்சிருக்கோம் நிறைய. அந்த நகைகள்ல பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் என்ன அப்படிங்கிறதையும் ஃபாலோ பண்ணி ஜிஎஸ்டி இதெல்லாம் இருந்து பே பண்ணிட்டு தான் எடுத்துட்டு போகணும். 15வது மாசத்துல 15ஆம் மாசம் குழுக்கள்லப்ப அந்த 15,000 ரூபாய்க்கு உண்டான எத்தனை கிராமோ அதை ஃபாலோ பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த கிராமுக்கு மேல நமக்கு தேவைப்பட்டாலும் உங்களுடைய டீட்டெயில் டீலர் மூலியமா சொல்லுங்க, அதை செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்.
அதுல உள்ள செய்கூலி சேதாரம் நீங்க வந்து கொடுத்துட்டு தான் எடுக்கலாம்.
அது கட்டாயிடுச்சுண்ணே.
ஏதாவது ஒரு
இந்த கடையில் வாங்கிட்டு வாடா.
அவங்க குலுக்கல் ஒன்று
விஷயங்கள் கம்ப்ளைண்ட் இல்ல உங்களுடைய டீட்டெயில்ஸ் சரியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த
இந்த பிள்ளைங்க போய் வாங்கிட்டு வா. இந்த கடைக்கிட்ட கடையை வாங்கிட்டு வா.
ம்.
நம்பர் 9500700939 அப்படிங்கிற நம்பருக்கும் அட்டையில முதல் பாகத்துல இருக்கும், அந்த முதல் பக்கத்துல இருக்கும்.
தவறி விழுந்துச்சா? இந்தா வா.
அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இந்த நம்பர் கொடுத்துருப்போம்.
சரி, இந்த போய் வாங்கிட்டு வா.
அந்த நம்பருக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கால் பண்ணி தெளிவா என்னென்ன டீட்டெயில்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்படி ஓரத்தில் போ போ. வா. ஆ வேணாமா?
குழுக்கள் அன்னைக்கு கால் பண்ணிட வேண்டாம், மற்ற நாள் எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த அன்னைக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க அப்படிங்கிறத தெளிவா தெரிவிச்சுக்கிறோம்.
ஏன் இப்படி போட்டு?
அதே மாதிரி புக்கு தொலைஞ்சிருச்சுன்னா 100 ரூபா பணம் கட்டிட்டு தான் நீங்கள் புக்கை எடுத்துகிட்டு போகணும். புக்கை திருப்பி வாங்கிக்க முடியும். ஏன்னா புக்கோட காசு 100 ரூபாய் ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருள் என்ன பொருள் ஃபைனலாக 500 ப்ரைஸ் வரையுமே என்ன பொருள் விழுதோ அந்த பொருளை தான் அதிகபட்ச டெலிவரி கொடுப்பாங்க உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் பொருள் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது நிர்வாகத்துக்கு உட்பட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு அவங்க என்ன நிபந்தனைகள் சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பொருளை மாற்றிக்க முடியுங்கிறதையும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். மாற்றிக்க வாய்ப்பு இருந்தால் மாற்றி கொடுப்பாங்க, வாய்ப்பு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுவும் நிர்வாக கண்டிஷனுக்கு உட்பட்டு அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்போ நிறைய பேர் வந்து அட்சய குழுக்கள்ல ஆதரவு கேட்டிருக்காங்க.
கைத்தட்டு கைத்தட்டு.
நிறைய குழு 2 பாகம் முடிஞ்சிருச்சு. மூணாவது பாகத்துக்கு நிறைய பேர் கேட்டிருந்ததுனால மூணாவது பாகம் தொடங்க இருக்கு. அதோட புக்கு மட்டும் இன்னும் வந்துட்டு இருக்கு. புக்கு வந்துருச்சு. அந்தந்த டீலர்கிட்ட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விட்டாச்சு. டீலர் மூலியமாவோ இல்லை லைவ் பார்க்குற யாராவது போடணும் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சீட்டு சேரணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து நீங்கள் முன்கூட்டி பதிவு பண்ணிங்கன்னா, ஏன்னா நம்பர் குறைவாக இருக்குது, டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது.
விழுகிறதா விழுகிறதா கட்டிட்டே இருக்கணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் அதிகபட்சம் நகை வண்டி தான் அதிகபட்சம் வச்சுருக்காங்க. லீகலிஸ்க்காக ஃபர்னிச்சர் ஐட்டம் கொஞ்சமாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு நகையோட முன்னோட்டம், அச்சய குழுக்களோட முன்னோட்டமாக பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த 5ஆம் பாகத்தில் 12வது மாத பரிசா 5 கிராம் செயின் 2 நபருக்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம்.
விழுகிறனா கட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷம் கட்டி 12 வருஷம் கட்டினாதான் பொருள் எடுத்துக்கலாம்.
சரிங்களா? வாங்க வாங்க, இந்தாதான் இருக்காங்க. வாங்க வாங்கக்கா. ஏ குட்டி பையா
லட்டு தம்பி இங்க வா.
கொடுங்க கொடுங்க.
நல்லா குலுக்கி விட்டுருங்க.
கேபிள் ஹெல்மெட் வச்சுருக்கீங்க.
இப்படி வாங்க, லைட் கேமரா ஓடிட்டு இருக்கு. இப்படி வாங்க குட்டி பையா. சீட் எடுங்க.
தம்பி
இங்கே இல்லை இருங்க. 7948 7948ங்கிற நம்பருக்கு முதல் நம்பராக எடுத்திருக்காங்க. 5 கிராம் செயின் யாருக்குன்னு பார்க்க இருக்கோம். 7948. பணம் கட்டலைங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். அவங்க வந்து ஒரு மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. எந்த மாதமும் பணம் கட்டவே கிடையாது. அவங்க பார்த்தீங்கன்னா வளர்மதி ஆசை தம்பி தங்கவேல் நகர்னு போட்டிருக்காங்க. பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து போட்டிருக்காங்க. ஒரு மாதம் கூட பணம் கட்டலை. பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், அவங்க ஆசைப்பட்டு சீட்டு போட்டுறாங்க, பணம் கட்டாம விட்டு அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை இழந்துடுறாங்க. இது எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதான் எங்களோட கான்செப்ட். நீங்க வந்து பணம் தவறாம கட்டிருங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
கட்டலை எழுதிருக்கா? கட்டலை பார்க்கணும்.
ஆமா, கட்டாம மறுபடியும் அதே முதல் நபர் யாருன்னு பார்க்க இருக்கோம். யாராவது ஒரு ஆள் குலுக்கி விடுங்க, திருப்பி தம்பி வேணாலும் எடுக்கணும். நல்லா குலுக்கி விடுங்க.
அப்புறம் இந்த சீட்டு எடுத்தாலே மறுபடியும் ரிட்டன் அந்த குழுக்கள் கொடுக்குவாங்க.
இது நம்பர் எடுத்து வந்து கட்டலையா?
கேன்சல் ஆகுது.
அவங்க கட்டலை, நான் டிஜியில் போய் சொல்லுவேன். புதுசா மறுபடியும் இல்லை, சரியா?
இந்த அவரு
75 68 75 68 75 68.
தஞ்சாவூர்.
75 68. ஜென்சியா? ஜென்சி.
ஜென்சி.
ஜென்சி. பலக்காடு.
பாலக்காடு. பாலக்காடு திருப்பூர், கேரளா.
பாலக்காடு. கேரளாவுல இருந்து பாத்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க.
அங்க இருந்து போயிட்டாப்பா.
7568 ஜென்சி கார்டியன் ஆஃப் இளஞ்சியம்னு போட்டிருக்காங்க.
அதை சொல்ல மாட்டாங்க.
பாலக்காடு பாத்தீங்கன்னா கேரளா பக்கத்துல இருந்து போட்டிருக்காங்க. கேரளாவுல இருந்து போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். முதல் முறையாக தமிழ்நாட்டை விட்டு வெளியில பிரைஸ் போயிருக்கு.
உலகத்துல யாருக்கும் அவங்களுக்கு தெரியும்.
வாழ்த்துக்கள். 5 கிராம் செயின் வந்து முதல் நபரா செலக்ட் ஆயிருக்காங்க.
கோயில் அடிக்கிறது.
வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நபர். இந்த மாதத்தோட இரண்டாவது நபர் யாருன்னு பார்க்க இருக்கோம்.
அது ரெண்டு ரூபா.
எப்படி குடிக்கலாமா? நீங்க குடிக்க கொடுங்க, அக்கா அவருக்கு எடுத்துக்கோங்க. வாங்க, சீட் எடுத்து வாங்க.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல இல்லை பரவாயில்ல.
இல்ல இல்ல, வாங்க வாங்க வாங்க. அட சும்மா ஒரு சீட்டு தான் எடுக்க போறீங்க.
இல்லை பாப்பா
அட வாங்க. இல்ல இல்ல பரவாயில்ல, வாங்க.
வாங்க வாங்க.
நீங்களே எடுங்கக்கா. 77 63. 77 63. 77 63. ஓகே. அரியலூர். வாழ்த்துக்கள். 12 மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. தேவகிருஷா எஸ் தேவகிருஷ் we Kaikatti அரியலூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். 12 மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 5 கிராம் செயின் பரிசா பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
5 பவுன்.
பரிசு பெற்ற 2 பரிசு தான். 5 கிராம் செயின் பார்த்தீங்கன்னா 2 நபர்களுக்கு தான் காத்திருக்கிறது.
5 கிராம்.
2 பேருமே பிரைஸ் எடுத்துட்டாங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பிரைஸ் போயிட்டு அத்தனை பேத்துக்கும் குழுக்களுக்கு நேரில் வந்தவங்களுக்கும் நேரலை பார்க்குறவங்களுக்கும் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை தொடர்ச்சியாக அட்சய குழுக்கள்ல 5வது மாத பரிசு வந்து பார்க்க இருக்கோம். வாழ்த்துக்கள், நன்றி.